அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அதிர்ச்சியான தகவலோடு உங்களை மாலை நேர ஓட்டுகளில் நான் சந்திக்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல வந்து அதிர்ச்சிகரமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, nomination free pass யாருக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடச்சிருச்சு. அந்த நபரை கேள்விப்பட்டீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. சரி, அது அப்படியே ஓட்டிங்கோட இன்றைக்கி லைவில் என்னென்னலாம் போச்சு அப்படிங்கிறத சேர்த்து வச்சு பார்த்துடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்துல வந்து பவித்ரா ஜனனி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுகள் வாங்கி இருபத்தோரு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கு இந்த பொண்ணு. இன்றைக்கி லைவ்லலாம் எந்த ஒரு விஷயமும் இவங்க பண்ணலை அப்படிங்கிறது தான். ஒன்றரை எபிசோட்லேயும் அது வராமல் தான் போகுது. ஒன்றும் பெருசாக காமிச்சிடல. பார்க்கலாம் அடுத்த வாரத்துலேருந்து இவங்களுடைய ஓட்டுகள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா ஒரு அக்யூசேஷன் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சால் வைக்கணும். இந்த வாரம் இவங்களுடைய இந்த ஓட்டுகள் அடுத்த வாரமும் தொடர்ந்து வரணும் இல்லையா? இப்போ வந்து சௌந்தர்யா கூட போட்டி போட்டாங்க, முத்துக்குமரன், இப்படி எல்லாரு கூடயும் போட்டி போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு ஃபயரான ஒரு மூமெண்ட் இருக்கணும். அந்த ஃபயரான மூமெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களுடைய ஓட்டுகள் ஏறுனா சூப்பர். ஆனால் அந்த மாதிரி நான் எதுவும் பவித்ராவிட்ட பார்க்கல அப்படிங்கிறது தான். ஆனாலும் ஓட்டுகள் இவ்வளோ வருது அப்படிங்கும் பொழுது இதை ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா பத்தொம்போது புள்ளி இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தேழு ஓட்டுகள். இன்னைக்கு ஃபுல்லாகவே சௌந்தர்யா புராணம் தான். ரெண்டு ப்ரோமோ. ஒன்று இதில் வந்து புஷ்பான்னா ஃப்ளவர்னு நினச்சிங்களா, ஃபயரு, அந்த மாதிரி இறங்கி கால இதில் சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டாவது ப்ரோமோவில் எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ணி க்ரையிங் மூமெண்ட் தான், அப்படியே உட்காந்து அழுதுங்கன்னு இருக்காங்க. இதுதான் வந்து ரெண்டாவது ப்ரோமோவில் நடந்தது. இந்த பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யாரையுமே அடிக்க போகலை. அப்படி அன்சிதாவை அவங்க அடிக்க போகலை, அது நல்லா புரிஞ்சுக்கணும். கொடையை தான் போய் பிடிச்சாங்க, அது நல்லா புரிஞ்சுங்க. அந்த பக்கம் ராணுவ தான் நின்றுக்கிட்டு அடிச்சிட்டான், ஐயோ அடிச்சிட்டான், ஐயோ அடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி கத்தி கூச்சல் போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஒரு ஒரு இது போச்சு, மேனேஜர் வர்சஸ் இவங்க உட்காந்து பேசுகிற மாதிரி. அந்த இடத்துல கொஞ்சம் காலெலாம் நீட்டி போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஓவராக ஆட்டிடியூட் காமிச்சிட்டு உட்காந்துருந்தாங்க. அப்புறம் டீமில் உள்ளவங்களாம் கூப்பிட்டு சொன்னாங்க, ஏம்மா இப்படிலாம் உட்காரக்கூடாது, நடு வீட்டில் வந்து காலை நீட்டி போட்டு நீ பாட்டுக்கு உட்காந்துருக்கிற, கொஞ்சம் மூடி காலை கொஞ்சம் ஓப்பன் அந்த மாதிரி கொஞ்சம் காலை மடக்கி வச்சு உட்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அதுக்கப்புறமேட்டுக்கு என்னாச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கேட்டுக்கிட்டாங்க. என்ன அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த மீட்டிங்கில் வந்து முத்துக்குமரன் தான் போட்டு விட்டது. பாருங்கய்யா, ஒரு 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 பெரிய மீட்டிங் ஒன்று போயிட்டுருக்கு, ஒரு பொண்ணு இந்த மாதிரி காலை நீட்டி போட்டு உக்காந்தா எப்படின்னா என்னங்கய்யா அர்த்தம், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது நீங்களே பாருங்கய்யா அப்படின்னு. உண்மையாகவே அவங்க வந்து ஒரு ஆஃப் ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப சின்ன ஷார்ட்ஸ் போட்டு அது பாட்டு காலை நீட்டி போட்டு, நம்ம இவர் சொல்லியிருந்தார்ல, நம்ம சத்யா கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்ததுங்க அவங்க உக்காந்துருந்தது அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் அப்புறம் சொன்னதை கேட்டுக்கிட்டு ஒழுங்காக உக்காந்துக்கிட்டாங்க. சரி, எபிசோட் பாருங்கள், உங்களுக்கே புரியும். அடுத்து ஜாக்லின் ஐம்பத்தி ஒம்போதாயிரம் தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. பத்து புள்ளி நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் வை வயசு வந்து மூணாவது இடம் ஜாக்லின் தான். வின்னர் ரன்னர் தாண்டி அடுத்தது டாப் த்ரீயில் அவங்க இருக்காங்க. முத்துக்குமரன் வந்தாலும் இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆ ஃபஸ்ட்டு முத்துக்குமரன், ரெண்டாவது சௌந்தர்யா, மூணாவது ஜாக்லின். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜாக்லினோட இடம் எப்பொழுதும் மூணு அப்படிங்கிறத அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தான் முதல்ல இருக்கிறது, ரெண்டாவது இருக்கிறதுன்னு மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் எப்போதுமே நான் முதல் இடத்துல தான் இருப்பேன்னு இருக்கார். ஆனால் சேவ் பண்ணும்போது அவரை முதல்ல சேவ் பண்ண மாட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் இருக்கிறது. அப்போ நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சௌந்தர்யா கூட ஒரு சண்டை போட்டாங்க. என்னென்னா, ஏம்மா கொஞ்சம் காலை மடக்கி தான் உட்காரம்மா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அது ஒரு கான்வர்சேஷன் முத்துவுக்கும் ஜாக்லினுக்கும் போச்சு. மூணு மணி நேரங்க, மூணு மணி நேரம் பேசியிருக்காங்க பேசியிருக்காங்க. வெறி கொண்டு அலையிறானுங்க பேசுகிறதுக்கு. அதுவும் முத்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, பேசுகிறதுனா அவன் பேசுகிற சைக்கோன்னு நினைக்கிறேன். ஒரு பாயிண்ட்டை ஒரு இடத்துல விட்டுட்டு வெளியில் வந்துடணும், புரியுதுங்களா? அதுக்கு மேலே அந்த ப இதை வச்சு நம்ம நிற்க இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உட்காந்து அவனை பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்மளையும் எவ்வளோ தான் சொல்கிறது? ஆ ஒரு ஒரு லைவில் அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, அது முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னாங்க இவங்க ஜாக்லின், ஏ சவுண்டு நீ அப்படி உட்காந்துருக்கக்கூடாது சவுண்டு, ஒரு அஃபிஷியல் மீட்டிங்கில் இப்படியா அவமானப்படுத்துறது, அதான் அதெல்லாம் வந்து அப்படி உட்காரக்கூடாது அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப பசிச்சது, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு இந்த புள்ள கதை விட்டுக்கிட்டு இருக்கு. சரி, அந்த ஒரு ஃபைட் வரும். அடுத்தது அருண் ப்ரோவா ஒம்பது புள்ளி தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது ஓட்டுகள் வாங்கி நான்காவது இடத்துல இருக்கார். அருண் ப்ரோ கிடைச்ச கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார். அதாவது தொழிலாளர்கள் தொழிலாளர்கள்னு கத்துனவர் இன்றைக்கி அந்த கத்தெல்லாம் இல்லை, கதறெல்லாம் இல்லை. ஏன்னா முத்து அந்த பக்கம் போனோன்னா முத்து அந்த இடத்த எடுத்துக்கிட்டார், மற்றவங்கெல்லாம் அமைதியாக விட்டாங்க. அதனால் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அப்படியே நம்ம மொதல் மேனேஜராக இருந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டார் போல். சரி, கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திட்டு கடைசி இடத்துல இருந்த மனுஷன் இப்போ நாலாவது இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அன்ஷிதா. அன்ஷிதாவுடைய ஓட்டுடைய எண்ணிக்கை எட்டு புள்ளி நாற்பத்தோரு பர்சன்டேஜ், நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டுகள். யூனியன் சேர்மன் நேற்று இவர்கிட்ட சண்டை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க நம்முடைய ராணவ்ட்ட. அதுக்கப்புறம் தம்பியாக ஏற்றுக்கிட்டாங்க. ஆமாம், இன்றைக்கி இவங்களுக்கும் அவங்களுக்கும் தான் சௌந்தர்யாவுக்கும் தான் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குது. ஸோ அந்த கொடை பிரச்சனை, அந்த மழை ந நனையும் போ மழை பெய்யும் பொழுது அந்த கொடையில் அவங்க நின்னது, அதுதான் அதை தான் வந்து போ போயிட்டு சொல்ல சொல்லி கேட்கல அப்படின்னோடனே இவங்க போய் பிடுங்க போயிருக்காங்க. இதை வந்து அவனும் ஒரு பெரிய கலவரமாக்கி விட்டானுங்க. அது வந்து முழுசாக பார்க்கல, நான் அரைகுறையாக தான் பார்த்தேன். ஏன்னா இங்கே பொறுத்த வரைக்கும் அதை நம்ம முழுசாக அட்ரஸ் பண்ணிட்டு நாளைக்கு காலை வீடியோவில் கரெக்டாக பேசிக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது வந்து சத்யா. சத்யாவுடைய ஓட்டு எட்டு புள்ளி இருபத்தேழு, நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ஓட்டுகள். நீ எவ்வளோ தான் ஓட்டு வாங்கினாலும் உன் கதை முடிஞ்சிட்டு ராஜா. ஏன்னா இன்றைக்கி nomination free pass ஒரு முக்கியமான ஆள் வாங்கிட்டாங்க ராஜா. அதனால் உன் கதை முடிஞ்சிடுச்சு ராஜா. அதாவது உன் கதை முடியும் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ரயன் எட்டு புள்ளி இருபத்தொன்று, நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. சொல்ல முடியாது, தம்பியையும் முடிச்சு விடலாம் அப்படிங்கிறத எனக்கு தோணுது. ஆனால் உண்மையாகவே லேபராகவே கடைசி வரைக்கும் நான் லேபராக தான் இருப்பேன்னு சொல்லி இருந்தாப்புல இவரெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே அனுப்பணும்னு யாரும் முடிவு பண்ணல. உள்ளே அனுப்பியிருந்தால் நல்ல மேனேஜராக இருந்திருப்பான் தம்பி. யோசிச்சு பார்த்தீங்களா? அன்ஷிதாவெல்லாம் அனுப்புனதுக்கு போல் இவனை உள்ளே அனுப்பியிருந்தால் ஒரு நல்ல மேனேஜராக அப்படியே மேனேஜராக அப்படியே சொகுசாக வளர்ந்துருப்பார் தம்பி. ஆனால் அவர் அனுப்பலை அப்படிங்கிறது தான். எதுக்காக அப்படி பண்ணாங்கன்னு தெரில. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜே விஷால் ஒம்பது புள்ளி ஏழு புள்ளி தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ், நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி எண்பது ஓட்டுகள் வாங்கி நிறையா பேசியாச்சு, அவ்வளோதான். அங்கே போய் ஒரு சேஃபான கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காரு, விட்டுடுங்க. Tharshika ஆறு புள்ளி முப்பத்தொம்போது, முப்பத்தி ஆறாயிரத்தி நாற்பத் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க, கடைசி இடம். இந்த வாரம் இவங்க தான் வெளில போவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி இவங்க தான் nomination free pass வாங்கியிருக்காங்க. அதாவது ஜாக்லின் மேனேஜராக இருக்காங்க, அப்புறமேட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து லேபராகவும் ஆயிட்டாங்க. அது ஒரு வச்சுக்கோங்க, நாமினேஷன் வாங்கிட்டாங்க. தீபக் ஆல்ரெடி வாங்கிட்டார், அருண் ப்ரோ வாங்கிட்டார், பவித்ரா வாங்கியாச்சு, மஞ்சரி வாங்கியாச்சு, ஜெஃப்ரி நாமினேஷன்லேயே இல்லை. இப்போ அந்த இடத்துல nomination free pass வாங்காத ஒரே ஆள் நம்ம இவங்க மட்டும்தான். அவங்க அதை கேட்டு வாங்கிட்டாங்க, Tharshika கேட்டு வாங்கிட்டாங்க. ஏன்னா நேற்று மஞ்சரி அதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க பேசும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த வாரம் இந்த பொண்ணு தான் ட்ரை பண்ண போகுதுன்ட்டு. கரெக்டாக கிடச்சிருச்சு, இந்த வாரம் யூஸ் ஆயாச்சு. அப்போ யார் வெளில போக போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறது விஜய் விஷால். ஆமாம், இவங்கள வச்சு Tharshika வச்சுட்டு விஜய் விஷால் அனுப்புனா நல்லா இருக்குமா? எழில் தம்பியாச்சு, அது பாக்கியலட்சுமி சீரியல் ஆச்சு, எப்படி அனுப்புவாங்க? அப்போ மேலே இருக்கிறதுலேருந்து யாராவதுன்னு பா பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல இருக்கிற அஞ்சாவது இடத்துல இருக்கிற அன்ஷிதா நாற்பத்தி எட்டு, சத்யா நாற்பத்தி ஏழு, ரயான் நாற்பத்தாறு, விஜய் விஷால் நாற்பத்தி அஞ்சு. இப்போ இந்த நாலு பேரில் ஒருத்தவங்க மேலே கையை வைக்கணும். யார் மேலே வைக்கலாம்னு சொல்லுங்கள். ஆ, அன்ஷிதா எப்படி விடுவாங்க? அசின் அசின்ட்டு உண்மையாகவே உள்ளே உள்ளவன் எவனோ அசின் நினச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அதனால தான் காப்பாற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சத்யா தான் கை வைக்கணும். ரயான்லாம் வந்து சொல்ல முடியாது, ரயான் மேலேயும் கை வைக்கலாம், அன்ஷிதா மேலேயும் விஜய் விஷால் மேலேயும் கை வைக்க முடியாது. அப்போ ரெண்டு இதில் இந்த இந்த வாரம் ரெண்டு ஆம்பளைங்க போகிறாங்க. போன வாரம் ரெண்டு பொம்பளைங்க. ஆமாம்ல, கரெக்டு. போன வாரம் ஆனந்தி சாஞ்சனா, அப்போ இந்த வாரம் ரெண்டு பேர் ஆம்பளைங்க, சத்யா ரயான், முடிஞ்சு போச்சு. விஜய் விஷாலா அடுத்த வாரம் தூக்கிக்குவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைய ஓட்டிங் முடிவு, மாலை நேர ஓட்டிங் முடிவு இதுதான். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் யார் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.